இங்கே வந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கே தெரியும், இந்த சந்திப்பு தினங்களுக்கு முன்னால் நான் மாவட்ட செயலாளர்களை சந்தித்து பேசும்போது பேசிட்டு வெளியே வந்து மீடியா கிட்ட எல்லாமே நல்லா நடந்தது, எல்லாருக்கும் திருப்தி. ஆனால் எனக்கு மட்டும் ஒரு விஷயத்தில் அவ்வளோ திருப்தி இல்லை. ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து எனக்கு வந்து ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அது வந்து ஊடகங்களில் வெளியில் வேறு பல விதத்தில் வந்துட்டு அது வந்து வெளியே வந்து பல விஷயங்கள் அதை பற்றி வந்தது, உள்ளே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பட் மாவட்ட செயலாளர்களிலிருந்து எந்த விஷயமும் வெளியே வரலை. அவங்களுக்கு நான் மனமார்ந்து பாராட்டுறேன். ஆக இந்த வதந்தியெல்லாம் திஷ்டங்கள்லாம் வரும்போது ஒரு கம்மிங் ஃப்ரம் ஹார்சஸ் மவுத்துன்னு சொல்கிற மாதிரி இதுக்கெல்லாம் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு சந்திப்பு. அட் the same time என்னுடைய அரசியல், வருங்கால அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற மக்களுக்கும் ரசிக மக்களுக்கும் ஒரு கண்ணோட்டம். நான் வந்து முதலையே வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நான் வந்து சொல்லிட்டா அவங்களுக்கும் ஒரு தெளிவு வரும், எனக்கும் அது ஒரு அந்த அதிர்வுகள் என்ன எப்படின்னு தெரிஞ்சுக்க எனக்கும் வந்து ஒரு தெளிவு வரும், அவங்களை புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சந்திப்பு. 1996லேருந்து 25 வருஷமாக rajinikanth அரசியலுக்கு வர்ற அரசியலுக்கு வர்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் முதல்ல வந்து அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னது 2017 டிசம்பர் 31 அன்றைக்கி தான் நான் சொன்னது. அதுக்கு முன்னாலே நான் அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. எப்போ நீங்கள் அரசியல் வருவீங்கன்னு கேட்டால் அது ஆண்டவன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் நான் வந்தேன். இனிமேயாவது தயவு செஞ்சால் 25 வருஷம் அவர் அரசியலுக்கு வர்றாரு வர்றாரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காருன்னு சொல்லி தயவு செஞ்சு யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த 96ல் என்னுடைய எதிர்பார்க்காத விதமாக அரசியல் வந்து என் பேர் ஈடுபட்டு அதில் வந்து என்னுடைய ஒரு பாத்திரம், அதில் வந்து என்னுடைய ரோல் அதில் வந்து இது பண்ணி வந்த பிறகு அப்போ வந்து என்னுடைய நட்பு மதிப்புக்குரிய பெரியவர் கலைஞர் நான் மிகவும் போற்றும் டாக்டர் கலைஞர் அவர்கள், மூப்பனார் அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் சோ சார் அவர்கள், அவர் கூட எல்லாமே நான் வந்து பேசி பழகினதில் வந்து ஒருவேளை நான் வந்து அரசியலுக்கு வந்தால், அப்படி வந்து அரசியலுக்கு வர மாதிரி என் தலையில் வந்து எழுதியிருந்தா நான் எந்த மாதிரி ஒரு அரசியல் திட்டத்தை கொண்டு ஜனங்க முன்னால் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போலேருந்து நான் வந்து அரசியலை வந்து தீவிரமாக நான் கவனிக்க ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் நான் வந்து அரசியலுக்கு வந்து அந்த மாதிரி எழுதியிருந்தால் நான் வந்து எப்படி நான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் 2017 வந்து 16 ஜெயலலிதா மேடம் அவங்க வந்து இறந்து 2017 வந்து கம்ப்ளீட்லி ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருந்து எப்போ வந்து ஆட்சி விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என்னை வாழ வைத்த தெய்வங்களுக்காக நான் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அரசியலுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி நான் முதல் முதல்ல நான் சொன்னேன். அப்போ சொல்லும்போதே நான் சொன்னேன், சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சிஸ்டமே சரி செய்யணும். அண்ட் ஜனங்க மனதில் முதல்ல வந்து மாற்றத்தை உண்டாக்கணும். அந்த மாற்றத்தை ஜனங்க மனதில் உண்டாக்கணும், அது கொண்டு வரணும், சிஸ்டம் சரி செய்யணும் அப்படின்னு. சிஸ்டம் சரி செய்யாமல், அரசியல் மாற்றம் செய்யாமல் ஆட்சி மாற்றம் நடந்தால் மீன் குழம்பு வச்ச பாத்திரத்தை அந்த பாத்திரம் கழுவாமல் சர்க்கரை பொங்கல் வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஆட்சி. அதுக்காக முதல்ல வந்து அரசியல் மாற்றம் கொண்டு வரணும். அந்த அரசியல் மாற்றத்துக்கு நான் வந்து சில திட்டங்களை வந்து நான் வகுத்திருந்தேன், நான் வச்சுருந்தேன். அதில் முக்கியமாக வந்து ஒரு 3 திட்டங்கள். அதில் வந்து ஒரு முக்கியமான வந்து அந்த அந்த முதல் திட்டம் வந்துட்டு இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தால் கூட நான் வந்து இப்போது நான் கவனித்ததில் வந்து இந்த கட்சிகளில் வந்து 2 மிகப்பெரிய கட்சிகள், டிஎம்கே, ஏடிஎம்கே. அந்த கட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூத் கமிட்டி திஸ்திங்கெல்லாம் அது ஒரு 67,000 அதெல்லாம் தவிர 50,000க்கு மேலே, கிட்டத்தட்ட 60,000, 50,000க்கு மேலே வந்து கட்சி பதவிங்க இருக்குது. அது வந்துட்டு தேர்தல் நேரத்தில் தேவை. அந்த ஓட்டு வரும், அவங்க உறுப்பினர், அவங்க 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 ஃபேமிலி, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அதெல்லாம் வந்து தேட்டு வரும், ஒரு ஓட்டு வரும். அட் the same time தேர்தல் நேரத்தில் அவங்க வந்து உழைப்பாங்க. தேர்தல் நேரத்தில் தேவை. தேர்தல் முடிஞ்ச பிறகு அது தேவையில்லை. அந்த அவ்வளோ வந்து அந்த பதவிகள் தேவையில்லை, அத்தனை பதவிகள் தேவையில்லை. ஸோ அவங்க வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆளுங்கட்சி ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்லி டெண்டர்லேருந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறதுலேருந்து எல்லா விதத்துலேயும் வந்து ஊழல் நடக்கும், தப்பு நடக்கும். ஜனங்கிட்ட வந்து கரெக்டாக அந்த பணம் போகாமல் அவங்க வந்து தடுக்கிறாங்க. பல பேர், நான் எல்லாரும் சொல்கிறேன், பல பேர். அது வந்து ஆட்சிக்கும் அது வந்து கெட்டது, மக்களுக்கும் ரொம்ப கெட்டது, கட்சிக்கும் கெட்டது. ஸோ அது சில பேர் வந்து அந்த கட்சி பதவிகளை தொழிலாகவே வச்சுருக்காங்க, வேறு தொழில் இல்லை, அதுதான் தொழில். ஆக நாம் வந்து ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் நேரத்தில் வந்து எவ்வளோ பதவிகள் தேவையோ அவ்வளோ வந்து தேவை, அவ்வளோ பதவி வச்சுக்கிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே அத்தியாவசியமான கட்சி நடத்துறதுக்கு என்ன பதவியோ அதை மட்டும் நம்ம வச்சுக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து கல்யாணம் செய்கிறோம், ஒரு பண்டிகை செய்கிறோம், ஒரு வந்து ஒரு விழா பண்ணுறோம். அப்போ நமக்கு நிறைய சமையல்காரங்க தேவை, வேலைக்காரங்க தேவை, டிரைவர்ஸுங்க தேவை, நிறைய பேருங்க தேவை. அந்த விழா, அந்த பண்டிகை, அந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு அதே ஆள்களை, அந்த வேலைக்காரங்க, அவங்கள சமையல்காரங்க, அவங்கள நம்ம வச்சுட்டா இருப்போம்? கிடையாது, அவங்க அனுப்பிச்சிடுறோமே. அதுக்காக இந்த வந்து இந்த பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் வேலைக்காரங்க, சமையல்காரங்க அப்படின்னு சொல்லி நினச்சிடாதீங்க. ஸோ அதுக்கப்புறம் தேவை கிடையாது. ஸோ எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தான் நம்ம வச்சுக்க போகிறோம். அதுதான் வந்து நான் வந்து முதல்ல வந்து அரசியலில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி நான் வந்து திட்டம் போட்டது. ரெண்டாவது, இப்போ நீங்கள் சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா 50, 55, 60, 65 ப்ளஸ் தான். 50 கீழே 45, 40 எல்லாம் வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். அது பார்த்தீங்கன்னா வர்றவங்களே வர்றாங்க, மாற்றிட்டே இருக்காங்க. புதியவங்க கிடையாது. புதியவங்க நல்லவங்க வந்து அரசியலுக்கு வரமாட்டாங்க, சாக்கடைன்னு சொல்லி ஒதுங்கி இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. இளைஞருங்க வந்து வந்து அவ்வளோ ஈஸியாக பதவி கிடைக்காது. அப்படி பதவி கிடைக்கணும்னு சொன்னால் அவன் எம்எல்ஏ பையனாக இருக்கணும், இல்லைன்னா எம்பி பையனாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு கோட்டாரிச்சன் பையனாக இருக்கணும். அப்போ தான் கிடைக்கும். ஆக நான் வந்து என்னுடைய கட்சியில் வந்து 60லேருந்து 65% 50 வயசு கீழே இருக்கிறவங்க, ஓரளவுக்கு படிச்சிருக்கிறவங்க, அவங்க செய்கிற வேலையில் வந்து ஒரு நல்ல பேர் பெற்றவங்க, அவங்க தொகுதியில் அவங்க வாழ்கிற இடத்துல நல்ல கம்பீரமான கண்ணியமான பேர் பெற்றவங்க, அந்த மாதிரி ஆட்களை நான் வந்து சீட் கொடுக்குறேன். வேறு 35-40% வந்துட்டு வேறு கட்சிகளையும் நல்லவங்க இருக்காங்க, அவங்க வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு அவன் நல்ல வந்து வாய்ப்பு கிடைச்சா அவன் மட்டும் நல்லது பண்ணிட்டா மற்றவங்க விடுவாங்களா? நீ மட்டும் ரொம்ப நல்லவனா அப்படின்னு விட மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கட்சிக்கு வந்து சேர்ற விரும்புகிறவங்க, நல்ல ரெப்புடேஷன் இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்களுங்க உள்ளே சேர்த்து, அதுக்கப்புறம் வந்து 35-40% வந்துட்டு அந்த மாதிரி ஆட்கள். அதுக்கப்புறம் வெளியே வந்து நிறைய வந்து வக்கீல்ஸுங்க, ஜட்ஜஸுங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ரிட்டையர்டு, அவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு சமுதாயத்தில் தொகுதியில் வந்து நல்ல பேர் பணம் புகழோடு இருப்பாங்க. அவங்க ஏன் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லி ஜனங்க ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்டே எல்லாம் நானே வந்து செப்பரேட்டாக அவங்க வீட்டுக்கு போய் கதவு தட்டி வீட்டுக்கு போய் வாங்க, சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் சிஸ்டங்க கொண்டு வந்து இந்த மாதிரி 35-40% வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள், நல்லவங்க, 60-65 பீப்புள், பெண்களும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு புது ஒரு சக்தி, ஒரு புது ஒரு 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 மின்சாரம் மாதிரி புது வெள்ளம், புது ரத்தம், அது சட்டமன்றத்துக்குள்ளே போயிட்டு அந்த ஆட்சி அதிகாரத்தை கையில் எடுத்துக்கணும். அதுக்கு இந்த rajinikanth வந்து ஒரு பாலமாக இருக்கணும். நான் 45 வருஷம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து நான் உழைச்சதில் வந்து கிடைச்ச பேர், புகழ், ஒரு நல்ல அன்பு, ஒரு நல்ல நம்பிக்கை, இதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். மூணாவது ரொம்ப முக்கியமானது, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இந்தியாவில் வந்து தேசிய கட்சிகளை தவிர எல்லா மாநில கட்சிகளையும் ஆட்சிக்கு அவர் தான் தலைவர், கட்சிக்கும் அவர் தான் தலைவர், முதலமைச்சர் அவர் தான், கட்சிக்கும் அவர் தான் தலைவர். இப்படி இருக்கும்போது எலெக்ட் ஆகிட்டு பதவிக்கு வந்த பிறகு 5 வருஷம் மக்கள் ஒன்றும் கேட்க முடியாது, அவங்கக்கிட்ட கேள்வியே கேட்க முடியாது. சரி, கட்சியில் வந்து நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொன்னால் யாராவது கேட்டால் அவனை தூக்கி எறிஞ்சிருவாங்க, கிட்ட சேர்க்க மாட்டாங்க, இல்லைன்னா கட்சியிலேருந்து நீக்கிடுவாங்க. ஏன்னா கட்சி தலைவர் அவங்க தானே. ஆக கட்சிக்கு ஒரு தலைமை, ஆட்சிக்கு ஒரு தலைமை. கட்சி என்ன, கட்சி என்ன கொள்கைகள் தான் கட்சி. அதுக்கப்புறம் வந்து அந்த கொள்கைகளை வச்சுக்கிட்டு ஜனங்கக்கிட்ட நம்ம வாக்குறுதி கொடுக்குறோம், இது பண்ணுறோம், அது கூட வாக்குறுதி கொடுக்குறோம், அதுக்கு வந்து தேர்தலை சந்திக்கிறோம், அதுக்கு தான் ஜனங்க வந்து ஓட்டு போடுறாங்க. ஸோ அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். அண்ட் எல்லா துறையில் இருக்கிற அனுபவம் உள்ள வல்லுநர்களை வச்சு ஒரு குழு உருவாக்கி கவுன்சில் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ், அதில் வந்து கட்சி தலைவனை அதுக்கு தலைவனாக இருந்து இந்த வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதிகள் இந்த குழு வந்து பரிந்துரை செய்கிறத வந்து செயல்படுத்தணும். அதுதான் ஆட்சியில் இருக்கவங்க வேலை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு சிஇஓ போஸ்ட். அது இது வந்து இது பண்ணும்போது சரி, இப்போ நான் யார் rajinikanth இதில் வந்து ஆட்சி தலைவரா இல்லை கட்சி தலைவரா அப்படின்னு சொல்லி வரும்போது எனக்கு வந்து இந்த சிஎம் போஸ்ட்டை நான் வந்து எப்பவும் நினச்சதே கிடையாது. அந்த சிஎம்ஐ நினச்சி பார்க்கவே முடியாது. என்னால் அசம்பிளியில் உட்காந்துட்டு அவங்க வந்து பேசுறது என்னால் நினச்சி கூட என்னால் பார்க்க முடியாது. அது ரத்தத்துலேயே வரல, எனக்கு தெரியாது. அது 96 உங்களுக்கு தெரியும். எவ்வளோ கேட்டாங்க, பிஎம்எல் 2 வாட்டி கூப்பிட்டு இவங்களை கூப்பிட்டு இல்லைங்க, மூப்பனார், சிதம்பரம், சோ நரசிம்மா PM எல்லாம் இது ஒரு சான்ஸு, திராவிட கட்சிகள் இது பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸு, நீங்கள் டீம் நீங்கள் வாங்க, நாம் பண்ணுறோம். நோ சாரி, ஜோ சார் எப்போவுமே எனக்கு வந்து ஃபேசிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்டி மூடி பண்ணிவிட்டு அவ்வளோதான். இல்லை, அது என்ன மைண்டுக்கு போகல. ஸோ இல்லை, நான் இதில் நான் கட்சி தலைவனாக இருப்பேன். அது கட்சி தலைவனாக இருந்து அங்கே வந்து ஒரு நல்ல ஐயோ தேர்தல் யாரும் திடீர்னு சொல்லி யாரும் புதுசாக இங்கே வந்து உட்கார வச்சிட போகிறோம், இல்லை வேறு ஸ்டேட்டு தான் கொண்டு வந்து உட்கார வைக்க வச்சு போகிறோம். நம்ம தேர்தலை வேட்பாளர் தேர்தல் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லை, அப்போ தெரிஞ்சிடாது ஒவ்வொருத்தருடைய அர்த்தத்தை என்னன்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சிடாது. அதில் வந்து ஒரு நல்ல இளைஞனா, படித்தவனா, நல்ல சிந்தனை உள்ளவனா, தொலைநோக்கு பார்வை உள்ளவனா, அன்பு கொண்டவனா, பாசம் கொண்டவனா, தன்மானம் உள்ளவனா, அவனை வந்து அங்கே உட்கார வைப்போம், அவரை உட்கார வைப்போம். இது வந்து உட்கார வச்சுட்டு வந்து அவங்களுடைய வேலை என்ன, இது வந்து கவர்ன் பண்ணுறது. அண்டு நம்ம கட்சி தலைவர் வந்து கட்சியை வந்துட்டு எதிர்கட்சி மாதிரி என்ன தப்பு செஞ்சால் கூட முதல்ல நாம் சுட்டி காட்டுவோம். யார் தப்பு செஞ்சால் கூட அது கரெக்ட் செய்வோம், திருத்துவோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பதிலிருந்து தூக்கி எறிவோம் கட்சி தலைமை. அதே மாதிரி அவங்களுடைய அன்றாட பணிகளில் அவங்களுடைய வந்து கவர்னன்ஸில் நாம் தலையிட மாட்டோம். என்னமோ ஒரு பவர் சென்டர், அது ஒரு பவர் சென்டர், இது ஒரு பவர் சென்டர், ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்துகிற மாதிரி அது கிடையாது, அது கிடையாது. அண்ட் கட்சி ஆளுங்க யாருமே வந்துட்டு அவங்கள வந்துட்டு யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை நம்ம பார்த்துக்கிறோம். அண்ட் வந்து கட்சி இந்த விழாக்கள் இப்போ பெரிய பெரிய லீடர்ஸ் வந்து அவங்க இறந்து போகிறாங்க, பிறந்த நாள், நினைவு நாள், அங்கெல்லாம் போய் மாலை போடுறதோ விழா நடத்துறதோ அதுக்கு வந்து ஆட்சியாளர் வர வேண்டிய அவசியம் இல்லை. அது கட்சி பார்த்துக்கும். கட்சிகளோட கல்யாணம் this thing அது சம்மந்தப்பட்டவங்க வந்தால் போதும், வேறு யாரும் this thing வர வேண்டிய தேவையில்லை. இதுதான் என்னுடைய திட்டம். சரி, இது வந்து நான் முதல்ல இப்படி இது ஜனங்க வந்து இதை லைக் பண்ணுவாங்க, இது விரும்புவாங்க, எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, மாற்று அரசியல் தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். நான் ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணும்போது கூட ஒரு கதையை வந்து நான் வந்து சினிமா கதையை சொன்னால் கூட நான் 10 பேர்கிட்ட நான் சொல்லுவேன். இவ்வளோ பெரிய எலெக்ஷன், கோடி 7 கோடி மக்களுடைய வாழ்க்கை, இதுக்கு திட்டம் சொன்னால் வந்து அது வந்து எத்தனை பேர்கிட்ட நம்ம சொன்னோம். பட் இப்போ வந்து செவருக்கெல்லாம் காது இருக்குது, சொன்னால் எங்கே எப்படி ஒளி போகுதுன்னு தெரியாது. அதனால் அப்படி எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு காலம் நெருங்க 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 தேர்தல் நேரம் வருங்க வருங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சில இளைஞர்கள், சில அரசியல்வாதிகள், சில எம்பிஸ் எனக்கு தெரிஞ்சவங்க, சில பத்திரிகை ஆளுங்க, சில வந்து அனலிஸ்ட்டு, சில அரசியல் விமர்சகர்கள், சில எனக்கு தெரிஞ்ச சில ஜட்ஜஸ், IAS எல்லாம் அவங்ககிட்ட வந்து நான் வந்து இதை சொல்லி இது திட்டங்களாக சொன்னேன். நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அரசியல்வாதிங்க வந்து 3 திட்டமும் ஒத்துக்கலை. என்னங்க நீங்கள் கட்சி பதவி இல்லைன்னு சொல்கிறீங்க, கட்சி பதவி இல்லைன்னு சொன்னால் யார் வருவாங்க? பதவி இல்லைன்னு சொன்னால் இல்லை பதவிக்கு தானே வர்றாங்கன்னு சொன்னால் வேண்டாம், பதவிக்காக வர்றவங்க வேண்டவே வேண்டாம், பொது சேவைக்கு வர்றவங்க ஓகே வச்சுங்க, அவ்வளோதான். இல்லைங்க அது சரி, நீங்கள் 50 வயசு கீழே அப்படின்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லி உங்கள் மன்றத்தில் வந்து அத்தனை பேர் நீங்கள் இருக்காங்களே, 50க்கு மேலே இருக்காங்களே, 45 வருஷமும் வந்துட்டு இருக்காங்களே. ஸோ நீங்கள் நானே பதவி வேண்டாம்னு சொல்கிறேன், அப்போ நீங்களும் பதவி இல்லைன்னு சொன்னால் வரணும், நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னு சொன்னால் நீங்களும் வரணும். அது மூணாவது வந்து ஒத்துக்கவே இல்லை யாருமே. நீங்கள் சிஎம் இல்லைன்னு சொன்னால் அது நீங்கள் விட்டுடுங்க. ஸோ இளைஞருங்க சில பேர் ஒத்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். யாருமே வந்துட்டு இல்லைங்க. நீ அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஃபேன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, ஜனங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. அது வந்து இப்போ வந்து அந்த பழகிடுச்சு. கட்சி லீடர்னு சொன்னால் அவர் தான் சிஎம், அவர் தான் லீடர், அவர் தான் தலைமை பதவி, அவர் தான் வந்து சிஎம் ஆகணும்னு பார்க்குறாங்க. இது அழகு பார்க்குறது எனக்கு அரசியலில் பிடிக்காத ஒரு வார்த்தை. அவன் வந்து எம்பி அழகு பார்க்கணும், எம்எல்ஏவை அழகு பார்க்கணும், மினிஸ்டராக அழகு பார்க்கணும், என்ன அழகு பார்க்கறது, வேலை பார்க்கணும். இது வந்து எனக்கு வந்து ரொம்ப எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நான் இத்தனை வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன் இப்படி சொல்கிறாங்களே, நாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி, சரி நம்ம கட்சி, சரி நம்ம மன்றம் செயலாளர்களை கூப்பிடலாம், அவர்கிட்ட நம்ம சொல்லலாம், அவங்கள நம்ம கன்வின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு செயலாளர்கள் கூட்டத்தை நான் கூப்பிட்டேன். கூப்பிட்டு இதை முதல்ல ரெண்டு அவங்ககிட்ட நான் சொல்லலை. ஏன்னா முதல்ல ஒன்று சொன்னால் என்னடா இது கட்சியில் பதவி இல்லை, அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் அப்படின்னு சொன்னால் அப்படியே ஏறிட்டே வரும் கோபம். எப்படி கவர்மெண்ட் வந்து 370 முத்தலாக்கு, ராமர் மந்திர், அதுக்கப்புறம் உடனே சிஏஏ அதெல்லாம் பண்ண உடனே அந்த கோபம் எல்லாம் ஒரு வாட்டி ஏறிடுச்சு, ஒரே வாட்டி வந்துடுச்சு சிறுபான்மை மக்களுக்கு. ஸோ வேண்டாம், படிப்படி ஓன்லி மூணாவது இம்பார்ட்டண்ட் அது மட்டும் நான் சொன்னேன். இந்த மாதிரி நான் வந்து சிஎம் கேண்டிடேட் இல்லைன்னு சொன்ன உடனே அஃப்கோர்ஸ் நான் வந்து ரசிகனாக இருந்தால் கூட டெஃபினட் நானே ஒத்துக்க மாட்டேன். இது வந்து அதை எல்லோரும் ஒத்துப்பாங்கன்னு சொல்லி எனக்கு வந்து தெரியும். பட் அட்லீஸ்ட் ஒரு 10% 15% வந்து அவங்கள வந்து இல்லைங்க அது என்ன சொல்கிறாங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க சொல்லி ஒரே வந்து அது வந்து எனக்கு பிடிக்கல. ஏன்னா ஒழுக்கம் தான் சொல்லிகிட்டு இருக்கேன் நான். பேசலாம், பேசலாம், ஒழுக்கமே திஸ்திங் இல்லாமல் அது வந்து எனக்கு ரொம்ப எனக்கு வந்து அவ்வளோ ஒரு அதிருப்தியாக இருந்தது. அதாவது தொண்டவங்களை யார் தலைவன் சொல்கிறது யார் கேட்குறாங்களோ அவன் தான் தொண்டை. தொண்டவன் சொல்கிறதுல கேட்குறவங்களாம் தலைவன் இல்லை. அதுதான் நான் வந்து சொன்ன வழியை வந்து இப்படி இருக்குது இதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நான் வந்து என்னமோ இந்த முதலமைச்சர் பதவி வேண்டாங்கிறது ஏதோ ஒரு கம்ப்ளீட்டாக ஏதோ பேர் தியாகம் பண்ணுற மாதிரி, பெரிய தியாகி மாதிரி, இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டென்ட்டு அப்படி பண்ணாங்க சில பேர் நினைக்கலாம். நான் இப்போ சொல்கிறது இல்லைங்க. 2017 31 டிசம்பர் அன்றைக்கே நான் வந்து சொல்லியிருக்கேன். அது கொஞ்சம் போடுங்க, இந்த கிளிப்ஸ் போடுங்க.
என்னாச்சு?
நான் அரசியலுக்கு பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ நான் வர்றது கிடையாது. அது நீங்க வந்து நான் கனவுல கூட நினைக்காத அளவுக்கு 1000 மடங்கு கொடுத்துட்டீங்க. பதவிக்கு எனக்கு ஆசை இருந்தா 1996 அந்த நாற்காலி என்ன தேடி வந்தது. அது வேண்டான்னு தள்ளி வச்சேன். 45 வயசுலயே எனக்கு அந்த பதவி ஆசை இல்லை. 68 வயசுல அந்த பதவி ஆசை எனக்கு வருமா? அப்படி வந்தா நான் பைத்தியக்காரன் இல்லையா? நான் ஆன்மீகவாதின்னு சொல்றதுக்கு தகுதியற்றவனா? பதவிக்காக இல்லை. நான் அரசியலுக்கு பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ நான் வர்றது கிடையாது. அது நீங்க வந்து நான் கனவுல
அவசியம் இல்லை. எப்பவுமே வெளிப்படையாக எல்லாமே நான் சொல்கிறது தான். எனக்கு வந்து ஒரு மாற்று அரசியல் கொண்டு வரணும். இங்கே ஒரு அரசியல் மாற்றம் வேணும். நல்ல தலைவர்கள் வரணும். ஒரு நல்ல தலைவன் சொன்னால் நல்ல தலைவர்களை உண்டாக்குறவன் தான் ஒரு நல்ல தலைவன். பேரறிஞர் அண்ணா நான் மிகவும் மதிக்கிற தலைவர். எத்தனை தலைவர்களை உண்டாக்குனாங்க அவர். எத்தனை தலைவர்கள் உண்டாக்குற, தம்பி வா தலைமை ஏற்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உருவாக்கின தலைவர்கள் தானே இத்தனை நாள் வந்து ஓட்டிட்டு இருந்தது. இப்போ யார் இருக்காங்க சொல்லுங்கள்? எத்தனை பேர் இருக்காங்க நல்ல தலைவருக்கு? எல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு இன்னும் வரல. அவங்களெல்லாம் கொண்டு வரணும், கொண்டு வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த மாதிரி ஒரு இப்போ எந்த என்ஆர்ஐஸில் நம்ம வெளிநாட்டில் எப்படி இருக்காங்க தெரியுமா? ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஹோப் கிடைச்சா போதும், எத்தனை ஒரு கோடி கோடி சம்பாதிச்சு கூட அதை விட்டு இங்கே வரதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு ஹோப் கொடுக்கணும், அவங்களுக்கு இங்கே கொண்டு வரணும். சரி, இது வந்து இப்போ நீங்கள் நினைக்கலாம், வீடுங்கள்லாம் இது நினைக்கலாம், இது வந்து இவங்க கொள்கை, இதெல்லாம் இப்போ ஏன் சொல்கிறாங்க? இது வந்து கட்சி ஆரம்பித்து அப்போ வந்து சொல்ல வேண்டிய தேர்தல் சமயத்தில் வந்து சொல்ல வேண்டியது இப்போவே வந்து ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இங்கிருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி, இங்கிருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. உண்மை, வெளிப்படைத்தன்மை, செல்ஃப்லெஸ்னஸ். உண்மைக்கு ஒரு பவர் இருக்குது, செல்ஃப்லெஸ்னஸ்க்கு ஒரு பவர் இருக்குது.
இப்போ நான் இது ஏன் வந்து ஸ்பீக் பண்ணுறேன்னு சொன்னால், ஸோ இந்த மாதிரி நான் வந்து சொன்னேன், இந்த கொள்கைகள் சொன்னேன், யாரும் ஒத்துக்கலை, அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டோம். சரி, கட்சியை வந்து பதவி கட்சியை வந்துட்டு எல்லாமே வந்து டெல்லி போய் எல்லாம் பதிவு பண்ணி ஒரு பெரிய மாநாடு, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் பேரை கூப்பிட்டு அங்கே வந்துட்டு கொடியை வந்து அறிமுகப்படுத்தி கட்சி பேரை சொல்லி கொள்கைகள் நம்ம சொல்கிறோம். தேர்தல் வருது, சொன்ன பிறகு தேர்தல் நின்று தான் ஆகணும். நாம் எதிர்க்கிறது யாருக்குங்க? யாரை? ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் அசுர பலத்தோடு இருக்காங்க, அசுர பலத்தோட. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் ஆட்சியில் கிடையாது, மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் இப்போ இல்லை. அவருடைய வாரிசை நிரூபிக்கணும், அவருடைய நான் வாரிசு அந்த லெகசியை நிரூபிக்கணும். அந்த நிர்பந்தம், வாழ்வா சாபா அப்படின்னு நிர்பந்தம், பணபலம், ஆளுபலம், கட்டமைப்பு, எந்த யுக்தியோட பண்ணுவாங்க, அவங்களும் சந்திக்கணும். இன்னொரு பக்கம் ஆட்சி கையில் வச்சுக்கிட்டு அந்த குபேரனோட கஜானாவே கையில் வச்சுக்கிட்டு ஃபுல் கட்டமைப்பு அவங்க காத்துட்ருக்காங்க. இவங்க நடுவில் நான் ஒரு சினிமா புகழ் வச்சுக்கிட்டு நம்ம ரசிகர்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியுமா? இப்போ இந்த கொள்கைகள் சொன்னால், அப்போ அது ஏற்படலைன்னு சொன்னால் இவங்களெல்லாம் நான் கொண்டு வந்து நான் வந்து பலிக்கடை ஆக்க மாட்டேன். என்னை நம்பி வர்றவங்களை பலிக்கடை ஆக்குறதில்ல. கம்ப்ளீட்டாக அவன் வந்து எலெக்ஷன் நான் சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமா சொல்லுங்கள். எவ்வளோ பணம் அவன் வந்து கடன் விற்று, பொண்டாட்டி தாலி விற்று, வீடு விற்று, அவன் வந்து அப்படி அவன் வந்து அவன் வருவான் இல்லை, அவனுக்கு எப்படியா இந்த வயசில் இந்த காலத்தில் அது எனக்கு தேவையாது. ஸோ முதல்ல சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னால் இதெல்லாம் நினச்சேன், நான் முதல்ல நினச்சேன் நான். சரி இப்படி இருக்க, ஸோ இதை சாக்காடு யாரும் ஒத்துக்கலை, நாம் வந்து ஒதுங்கிடலாம் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்து ஒதுங்கிட்டார், இது ஒரு சாக்கு. அந்த பல பேர் பல விதமாக பேசுவாங்க. கோழைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன்னே கோழைன்னு சொல்லுவாங்க, பயந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க, போர் வரும்போது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு கெட்ட பேர் திக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு நான் இறங்குனா கூட இந்த மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கு. இப்போ என்ன பண்ணுறது? அதுக்கு முதல்ல ஜனங்கிட்டே சொல்லிடுறது, ஐயா இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நான் உங்களுக்காக வர்றேன், இது ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது, மிகப்பெரிய வெற்றிடம் இருக்குது, ரெண்டு பெரிய ஆளுமே கிடையாது, மிகப்பெரிய ஆளுமை டாக்டர் கலைஞர் அவர்கள், மிகப்பெரிய ஆளுமை மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவர்கள். டிஎம்கே ஓட்டு போட்டாங்க, 30% டிஎம்கே கட்சிக்காக போட்டாங்க, 70% கலைஞருக்காக போட்டாங்க. ஏடிஎம்கே 30% கட்சிக்காக போட்டாங்க, 70% ஜெயலலிதா அவர்கள் போட்டாங்க. இந்த ரெண்டு ஆளுமே இப்போ இல்லை. இதுதான் வெற்றிடம், இதான் நேரம். 54 ஆண்டுகளாக வந்திருக்கிற இந்த ஆட்சியை வந்து அகற்றுறதுக்கு.
இது ஜனங்க வந்து யோசனை பண்ணணும். இது இந்த அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம், இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இதை வந்து அவங்க பயன்படுத்திக்கணும். அரசியலுக்கு வாங்க வாங்கன்னு சொல்கிற இது வந்து எஸ் இப்படி தான் வர்ற. இதனால் வந்து ஒரு மூமெண்ட் உருவாகணும், ஒரு எழுச்சி உருவாகணும். அப்படி ஒரு எழுச்சி உண்டாச்சுன்னு வச்சுங்களேன், இளைஞர் மத்தியில், ஜனங்க மத்தியில் அப்படி உண்டாச்சுன்னு சொன்னால் இந்த ஜாம்பவான்கள், அந்த அசுரபலம், அந்த பணம், புகழ், சாரி அந்த பணம் பலம், அந்த ஆள பலம், அந்த சூழ்ச்சி எதுவுமே நிற்காது, தூள் தூள் ஆகிடும். அதுதான் நான் விரும்புகிறேன். அந்த ஒரு அலை, அந்த ஒரு மூமெண்ட் அது உண்டாகணும், அந்த ஒரு எழுச்சி உண்டாகணும். அது உண்டாகணும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த பூமி வந்து புரட்சிகளுக்கு வந்து பேர்பட்ட பூமி இந்த மண், இந்த தமிழ் மண். காந்தி அடிகள் இங்கே வந்து தான் இந்த மண்ணில் தான் போட்ட உடையை தூக்கி போட்டு ரெண்டு உடை, இடுப்பு கீழே ஒரு உடை, மேலே ஒரு உடை போட்டு இங்கே வந்து முடிவெடுத்தார் மண் இது. விவேகானந்தர் அமெரிக்கானந்தர் வந்து இந்த மண்ணில் தான் 100 இளைஞர்கள் கொடுங்க, நான் இந்தியாவை தலையெழுத்தை மாத்திரேன்னு சொல்லி கர்ஜித்த பூமி இது. இந்தியாவில் வந்து எல்லா 60களில் வந்து எல்லா மாநிலங்களையும் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது இங்கே தான் ஒரு மாநில கட்சி மாநிலத்தில் ஆட்சி புரிஞ்ச மண் இது. 67ல் வந்து புரட்சி நடந்தது. அந்த புரட்சி மறுபடியும் நடக்கணும் 2021ல். மக்கள் அதை செஞ்சு காட்டணும். அது அவங்க நல்லா இருக்கிறதுக்கு, அவங்க சந்ததி நல்லா இருக்கிறது, வருங்கால சந்ததி நல்லா இருக்கிறதுக்கு, அவங்க மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு அதிசயம் அற்புதம் நடக்கும்னு சொன்ன மக்கள் நிகழ்த்துவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் பத்திரிகையாளங்க முதல்ல வந்து நீங்கள் ஒரு துணையாக இருக்கணும். நீங்கள் படித்தவங்க இதை எடுத்து சொல்லணும் பாமரர்கிட்ட. கீழே போனால் 50% லேடிஸுங்க, 20% தான் தெரியுங்க அவங்க ஓட்டு சுயமாக ஓட்டு போடுறது. 30% உங்களுக்கு தெரியாதுங்க. யார் உங்களுக்கு போடணுமாப்பா, இவங்களுக்கு போடணுமாப்பான்னு போடுறாங்க. அந்த மாதிரி அறிவு இல்லாமல் இருக்காங்க. அதெல்லாம் தான் சொன்ன மக்கள் மனதை மாற்றணும் தான் சொன்னது. அது பத்திரிகைகள், அறிவுஜீவிகள், நீங்கள்லாம் வரணும், சொல்லணும் தயவு செஞ்சு. இது ரஜினிக்காக நீங்கள் செய்கிறது இல்லை, தமிழ்நாட்டுக்காக, தமிழ் மக்களுக்காக. இந்த புரட்சி, அரசியல் புரட்சி வெடிக்கணும். நான் ஒரு துரும்பு தான். இது நடக்கலைன்னு வச்சிங்களேன், சும்மா நானும் ஒரு அரசியலுக்கு 15% 20% சும்மா ஓட்டை பெரிய, இதுக்கு நான் வரணுமா? தேவை கிடையாது. ஏன் பேசுகிறவங்க பேசி தான் போகிறாங்க, அதை பற்றி கவலைப்படுறது கிடையாது. அதை பற்றி கவலைப்படுறது அது இன்னொன்று. இது ஒரே ஒரு சான்ஸ் தான். நான் என்ன 44 50 50 இப்போ விட்டா நெக்ஸ்ட் பிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு 71 பொழைச்சி வந்திருக்கேன். உடம்புல 1000 உடம்புல பேச்செல்லாம் இருக்குது. இப்போ ஓகே, இப்போ நம்ம விட்டா ஓகே நெக்ஸ்ட் 2026 அப்படின்னு சொன்னால் 76 வயசு. நான் இப்போ சொல்கிற சித்தாந்தமே சொல்கிறேன், இந்த கொள்கையை சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஏற்றுக்காதீங்க, அப்போ இப்போ ஏற்றுப்பீங்க? சான்ஸே இல்லை.
ஸோ ரசிகர்கள் நான் சொல்கிறேன், நான் இந்த விஷயத்தை வந்து சும்மா சிஎம் சிஎம் அதெல்லாம் வந்து சும்மா வந்து இது பண்ணாமல் மூளை முழுக்க மக்கள்கிட்ட இது போய் சொல்லுங்கள். வருங்கால சிஎம், வருங்கால முதலமைச்சர் அதெல்லாம் நிறுத்துங்க. மூளை முழுக்க இதுக்கு போய் சொல்லுங்கள். நீங்கள் நான் வந்து ஆட்சி கட்சிக்கு வரணும் அப்படின்னு அரசியலுக்கு வரணும் சொல்ல அது முதல்ல நீங்கள் செய்யுங்க. எனக்கு தெரியட்டும், அந்த எழுச்சி எனக்கு தெரியட்டும். அப்போ வர நான் இது வந்து இந்தியா முழுக்க பரவணும். இந்த மாதிரி இந்தியா முழுக்க பரவணும். இது கட்சியில் வந்து அந்த பதவியெல்லாம் நீக்கணும். இளைஞர்கள் வரணும், புதுசாக இளைஞர்கள் வரணும். 45 40 வயசு இளைஞர்கள் வந்து அதிகாரத்தை கையில் எடுத்துக்கணும். கட்சி வேறு ஆட்சி வேறு நடக்கணும். அது இந்த புரட்சி இந்தியா முழுக்க போகணும், சேரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஆக ஸோ உங்கள் கையில் தான் இருக்குது. தயவு செஞ்சு இது ஜனங்கிட்ட போய் நீங்கள் சேர்த்து சேருவீங்கன்னு சொல்ல நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் ஒரே முழக்கம், அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம். இப்போ இல்லைன்னா எப்பவும் இல்லை. தயவு செஞ்சு நான் வந்து கேள்விங்க இப்போ நான் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அதை எடுத்துட்டா வந்து இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து டெய்லியூட் ஆகிடும், தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணதுக்கு நான் மிகமார்ந்த என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ் மக்கள், உலக தமிழ்நாடு. ஜெய் ஹிந்த்.